வாழ்க வளமுடன். மனித வாழ்வுக்கான வாழ்நாளை நீடிக்கச் செய்யும் அற்புத பயிற்சியே சித்தர்கள் வழங்கிய காயகல்ப யோக பயிற்சியாகும். இந்த பயிற்சியை ஒழுங்கு செய்து அனுபவமாக்கி திருத்தங்களும் செய்து சித்தர்கள் வழங்கிய உண்மையோடு மக்களுக்கு வழங்கிய வேதாத்திரி மகரிஷி அவர்களை வாழ்த்தி வணங்குவோம். பருவம் வந்த ஆண் பெண் பால் பேதமின்றி அனைவருமே கற்று பயன்பெறலாம். மிக எளிமையாக ஒரு நாளைக்கு மூன்று காலங்களில் செய்யும் பயிற்சியாகும். மனதையும் வித்துநாதத்தையும் உயிரையும் கட்டிக்காக்கும் பயிற்சி இதுவே ஆகும்.
வேதாத்திரிய காயகல்ப யோக பயிற்சியின் நன்மைகளை பெற வேண்டுமென்றால் பயிற்சியை மிக தெளிவாக திருத்தமாக செய்து வர வேண்டியது அவசியம். குழப்பமோ சந்தேகமோ இருந்தால் ஆசிரியரிடம் கேட்டு தெளிவும் பெற வேண்டும். ஆரம்ப நாட்களில் பத்து அஸ்வினி முத்திரையும் ஒரு ஓஜஸ் மூச்சும் போட்டுக்கொண்டால் போதுமானது. கிட்டத்தட்ட மூன்று மாதம் முதல் ஒரு வருடம் வரை இதே அளவை தொடரலாம். முக்கியமாக இந்த கால அளவு இருந்தால்தான் இந்த பயிற்சிக்கு தக்கபடி பழகிக்கொள்ள ஏதுவாக இருக்கும். இல்லையென்றால் உடல் சூடு, உஷ்ணம் தொந்தரவு வரலாம்.
எந்த பயிற்சி கற்றுக்கொண்டாலும் தினமும் செய்தால்தான் பலன் தெரியவரும். நேரமில்லை, வாய்ப்பில்லை, ஆர்வமில்லை, முயற்சியில்லை என்று தவிர்த்தாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ வாரத்தில் ஒரு நாளோ செய்து வந்தால் பலனும் இருக்காது, முன்னேற்றமும் இருக்காது, உடலும் சரியாக பழகிக் கொள்ளாது. நாளடைவில் பயிற்சியே மறந்து போய்விடும். மறுபடி செய்யும் பொழுது குழப்பங்களும் வந்து நிற்கும். செய்யும் பயிற்சி தவறாகிவிடும் என்பது உறுதி. அது உடலுக்கும் மனதுக்கும் வேறு சில தொந்தரவுகளை உருவாக்கிவிடும். இதற்கு இடம் தராதீர்கள்.
சிலர் பயிற்சியை மாற்றுவதும் உண்டு, நிலைகளை மாற்றி செய்வதும் உண்டு. நினைத்த நேரத்திலும் கிடைக்கும் நேரத்திலும் செய்வது உண்டு. இப்படி அவர்களின் வசதிக்கேற்ப காயகல்ப யோக பயிற்சியை செய்யக்கூடாது. அதிகாலை நீர் தவிர வேறு எந்த ஆகாரமும் இல்லாத வெறும் வயிற்றில் செய்தல் மிக முக்கியமானது. மாலை இரவு நேரங்களில் ஏதேனும் சாப்பிட்டிருந்தால் மூன்று மணி நேரத்திற்கு பிறகே இந்த பயிற்சி செய்வேன் என்பதை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும். இதை மீறிடும் பொழுது செரிமானத்தில் பிரச்சனை வந்து உடல் தொந்தரவும் வரும்.
வேதாத்திரிய காயகல்ப யோக பயிற்சி தினமும் தவறாமல் மாறாது செய்து வந்தால் ஆரம்ப நாட்களில் மூன்று நாட்கள் முதல் ஒரு வாரம் வரை உடல் சூடு உணரலாம். இதை உடல் தானாகவே பழகிக் கொள்ளும். எனவே பயப்பட தேவையில்லை. அடுத்த ஒரு மாதத்திற்குள் உடலில் புத்துணர்ச்சி நிறைவதை உணர முடியும். மனம் உற்சாகமாக இருக்கும். ஒரு நாள் முழுவதும் உழைத்தாலும் உடனடியாக சோர்வு எழாத தன்மை கிடைக்கும். இரவில் நல்ல தூக்கமும் அதிகாலை விழிப்பும் உண்டாகும். தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கு ஆர்வம் குறையாதிருக்கும். இன்னும் பல நன்மைகளும் உண்டு. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.